சரவண ஜோதியே நமோ நம. பௌர்ணமி விழாவில் மகான் அரங்கரோடு முருகப்பெருமான் மற்றும் அனைத்து மகா ஞானிகளும் சூட்சமமாய் வந்து கலந்து அருளியுள்ளார்கள். அன்னதானத்திலும் தொண்டிலும் கலந்து அருளியுள்ளார்கள். வருகின்ற அனைத்து விழாக்களிலும் சிறப்பாக நடக்கவும் வெளி அன்பர்கள் தொடர்பை கூட்டி பொருளாதார பலத்தை பெருக்குவேன். எல்லா கிளைகளிலும் அன்னதானத்திற்கு பொருள் தொடர்போடு உண்மைப்பட நடக்கவும் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் உயர்ந்த சங்கம் என மக்களிடை பரவி ஞான ஆட்சி மாற்றம் காணக்கூடும். உணவே அருமருந்தாக மாற்றியுள்ளேன். உலக மக்கள் ஜோதி வழிபாடு ஜோதி வழி ஆசி வழங்கியுள்ளேன். சமையல் பணியில் உள்ளவர்களும் உலக மக்கள் குடில் வந்து வீடு திரும்பும் வரை பாதுகாப்பு தருகின்றேன். மக்கள் வேண்டுதல் வெற்றி அடைவதோடு இனி பிறவாத பேரும் உண்டான மேல்நிலையும் தாராள மனநிலை கூடி அன்னதானத்தில் சிறக்கவும் ஆசி தந்துள்ளேன். நிர்வாகிகளும் தொண்டர்களுக்கும் பாதுகாப்பு கூட்டி அருள் புரிவேன். குடில் கிளை சங்கங்கள் முழுவதிலும் பாதுகாப்பு வேலி அமைத்து இருப்பதால் எதிர் சக்திகள் மேலும் எந்த இடையூறும் வராமல் பாதுகாப்பேன். தொண்டர்களுக்கு சோர்வு சோடை நீக்கி அவர்களுக்கு செயல்திறனில் வெற்றி பெறவும் சர்வ சூட்சமமாய் இருந்து இயங்கி பேரற்புதம் நிகழ்த்துவேன். அரங்கர்யான் பரிபூரணமாய் ஜோதியில் காட்சி தந்து அவர்கள் சுவாசமாய் கலந்து அருள் புரிவதோடு உண்மை சரணாகதி கொண்ட சகலருக்கும் குடிலுக்கு வருகின்றவருக்கும் என் வழிகாட்டுதல் ஆசி அனுகூலமும் பரிபூரணமாய் உண்டு உண்டு என அருளிய மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆசான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூலிலிருந்து விஸ்வாவசு ஆண்டு புரட்டாசி திங்கள் பௌர்ணமி பூஜைக்கு உண்டான அருளாசி விளக்கம் 7/10/2025. ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி அரங்கன் யான் அருளாசி வரமென விஸ்வாவசு ஆண்டு நங்கை திங்கள் முழுமதிக்கு உண்டான ஆசி விளக்கமாக. ஓங்கார குடிலிற்கும் ஓங்கார குடிலின் செயல்பாடுகள் தர்மத்திற்கும் நிர்வாகிகளின் செயல்களுக்கும் தொண்டர் பெருமக்களுக்கும் அரங்கன் யான் மனம் கனிந்து ஆசிதனை அருள்வேன். அப்பனே, நங்கை திங்கள் முழுமதி பூஜை மிக சிறப்பாகவே நடந்தேறியது. அரங்கன் என்னோடு ஆறுமுக பெருமானும் அனைத்து மகா ஞானியர் பெருமக்களும் சூட்சமமாய் வந்து கலந்து ஓங்கார குடிலின் அன்னதானத்திலும் அன்பர் பெருமக்கள் தொண்டிலும் யானே கலந்து உயர்வாக இந்த விழா சிறக்க அருள் புரிந்துள்ளேன். உள்ளபடி ஓங்கார குடிலின் விழா அரங்கர் என் பரிபூரண ஆசியோடு வருகின்ற காலமும் ஒவ்வொரு முழுமதியும் இது அல்லாமல் தொடருகின்ற அத்தனை விழாக்களிலும் பரிபூரணமாய் என் ஆசி நிரம்ப விழா சிறப்பதற்கு ஆசி உண்டு. இனிதே தொண்டர் பெருமக்களின் தொண்டு சிறப்பு. ஓங்காரக்குடிலின் நிர்வாகத்தை அரங்கன் யானே நிர்வாகிகளை கொண்டு இயக்கி வர நிர்வாகத்தின் செயல்பாடு சிறப்பு. தொண்டு வழியான தொண்டர் பெருமக்களின் தொண்டுகளும் சிறப்பு. மேலும் ஓங்காரக்குடிலின் அன்னதானத்துக்கு உயர்வான பொருளாதார பலமும் மேலும் வெளி அன்பர்கள் தொடர்பும் கூடுதலான பொருளாதார பலமும் கூட்டி அரங்கன் யான் காப்பேன். வகைப்பட தர்ம பணிகள் சிறக்கவும் வல்லமைப்பட எல்லா கிளைகளுமே தாராள தனப்புழக்கம் கண்டு தொண்டர் பெருமக்கள் பெருக வெளிப்பகுதிகளில் வசூல் பணிகளும் சிறக்கவும் ஓங்காரக்குடிலின் நிர்வாகத்தோடு ஒவ்வொரு கிளைகளும் உயர்வுபட தொடர்பு கூட்டி உண்மைப்பட நடக்கவும் அவர்களெல்லாம் ஓங்காரக்குடிலாம் தலைமை பீடத்துக்கு விசுவாசம் பட நடக்கவும் அரங்கன் யான் அருள் புரிவேன். உலகமெல்லாம் என் தொண்டர் பெருமக்கள் பெருக உலகமெங்கும் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் உயர்ந்த மார்க்கமாக மக்களிடை பெருகி இனிதே உலகில் ஞானிகளுடைய ஆட்சியும் ஞான ஆட்சி காலமுமாக மாற்றம் காணக்கூடும். ஆகவே இதுகாலும் நடந்த பூஜை அரங்கன் ஆறுமுகன் என் ஆசி படவே நடந்துள்ளது. வல்லமைப்பட பூஜை சிறப்பு வகையான உணவு முறையும் ஆசி தந்து அருமருந்தாக அன்பர்களுக்கு உருவாக்கி உள்ளேன். உள்ளபடி அளவிலா வண்ணம் பெருகி வந்த அன்பர் பெருமக்களெல்லாம் உயர் ஜோதி வழி அரங்கன் யானே ஆசி தந்துள்ளேன். நிர்வாகிகளுக்கும் தொண்டர் பெருமக்களுக்கும் அடுக்களை பணிகளில் தொண்டாற்றுகின்ற தொண்டர்களுக்கும் சர்வ பாதுகாப்பு தந்து அரங்கன் யான் உடன் உள்ளேன். உள்ளபடி இவர்களெல்லாம் ஓங்காரக்குடில் நோக்கி வந்து பாதுகாப்பாய் அவரவர் இல்லம் திரும்பவும் சர்வ பலமாய் அரங்கன் யான் நிரம்பி அருளாசி தந்து காத்து வருகின்றேன். அன்னதனால் என் பீடம் வந்து செல்லும் அன்பர்களுக்கு அவரவர் வேண்டுகளுக்கு வெற்றி அடைவதோடு இனி பிறவாத பெரும்பேற்றுக்கு உண்டான மகா மேல்நிலையும் கண்டு சிறக்க நேரும். தாராள மனநிலையும் கூடி இனிதே அவர்களெல்லாம் தர்மத்தில் பெருமளவில் பொருளுதவி செய்து இந்த அன்னதான சேவை இன்னும் வெகுவாக சிறக்கவும் உயர்வு பட நடந்தேறவும் அரங்கன் யான் பரிபூரண ஆசி தந்துள்ளேன். உள்ளபடி இனிதே வரக்கூடிய தீப ஒளி நன்னாளிலும் வகைப்பட என் பெருமக்களெல்லாம் வல்லமைப்பட மகிழ்வோடும் நிறைவோடும் நடக்க இனிதே அரங்கன் யான் நிர்வாகத்தின் வழி அனுகூலமும் ஆசியும் தந்து அவர்களுக்கு வேண்டுதலான உதவியும் தாராள சௌரியங்களும் ஏற்படும் வண்ணம் அனுகூலம் ஆசி தந்து காத்தருள் புரிகின்றேன். என் ஆசிப்பட நடக்கின்ற நிர்வாகம் அன்பர்கள் மனமகிழ சேவையாற்றி வர அரங்கன் யானும் மகிழ்ந்து நிர்வாகிகளையும் நிர்வாகத்தின் திறமையும் இதனோடு தொண்டர் பெருமக்களோடு கொண்ட தொடர்பையும் வலுவாக்கி இனிதே அரங்கன் யான் பாதுகாப்பேன். என் ஆசிப்படவே அனைத்து செயல்களும் இயங்கி வர இனிதே அன்பர்களுக்கு பெரும் பாதுகாப்பு கூட்டி அருள் புரிவேன். ஓங்காரக்குடில் முழுக்க ஒவ்வொரு கிளைகளிலும் முழுக்கவும் அரங்கன் யான் பாதுகாப்பு வேலி இருப்பதாலே மற்ற அன்பர்களோ எதிர் சக்தி வழியோ எந்த இடையூறும் குறுக்கீடும் வராத வண்ணம் பாதுகாப்பு கூட்டி காத்தருள் புரிவேன். அன்னதனால் தொண்டர் பெருமக்களுக்கு அணுகுகின்ற சோர்வு சோடை அத்தனையும் நீக்கி அரங்கன் யான் காப்பேன். ஆயுள் காப்போடு அவர்களெல்லாம் திடமுறவும் செயல்களில் வெற்றி பெறவும் சர்வ சூட்சமமாய் யானே இருந்து இயங்கி பேரற்புதம் நிகழ்த்துவேன். அன்னதனால் அரங்கன் யான் பரிபூரணமான ஜோதியில் அவர்கள் சுவாசமாய் கலந்து அருள் புரிவதாலே உண்மைப்பட சரணாகதி கொண்ட அனைவருக்கும் ஓங்காரக்குடில் நோக்கி வருகின்ற யாவருக்கும் அரங்கன் என் வழிகாட்டுதலும் எந்தனுடைய ஆசி அனுகூலமா பரிபூரணமாய் உண்டு உண்டு. அரங்கன் யான் அருளிய ஆசி விளக்கம் முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.